அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பது கல்வி, குறள் எண் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இதுதான் குறள். ஒரு அருமையான குறள் இந்த குறள். அதாவது இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், எண் எனப்படும் கணக்கும் எழுத்து எனப்படும் இலக்கியமும் ஆகிய இரு வகை கலைகளையும் வாழும் மக்களுக்கு கண்கள் என்று வள்ளுவ பெருந்தகை கூறுகிறார்கள். இந்த இரு வகை கலைகளையும் தானே எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். ஒருவர் சொல்ல யாரோ ஒருவர் எழுத இருந்தால் அந்த யாரோ ஒருவர் யார் எழுதினார்களோ அவர்கள்தான் வாழ்ந்ததாக அர்த்தம். கணக்கும் இலக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. வந்தது வரட்டும் போவது போகட்டும் என்று வாழ்ந்திருந்தால் இன்று உயர்மட்ட அளவில் தொழில்கள் வளர்ந்திருக்காது. வாசலில் கோலம் போடுவது முதல், அதாவது கோலம் போட புள்ளி வைப்பது முதல் வானத்தில் ராக்கெட் விடுவது வரை துல்லியமான கணக்கு தேவை. வாழ்க்கையில் உறவுகளை மேம்படுத்தி உணர்வுகளையும் வரலாற்றினையும் எடுத்து எம்ப எழுத்துக்கள் தேவை. இவை இரண்டையும் அறியாதவர்கள் வாழ்ந்தும் பயனில்லை. பார்வை இருந்தும் இழந்தவர்களாகின்றனர் அவர்கள். அதனால் தான் வாழ்க்கைக்கு தேவையான எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்று வள்ளுவ பெருந்தகை கூற்றை ஔவையாரும் மெய்ப்பிக்கிறார்கள். வாழும் உயிர்களுக்கு எண்ணும் எழுத்தும் கண்தான் என்பதையே எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு என்ற குறள் மூலம் பெரிய விடயத்தை ரொம்ப எளிமையாக இவ்விரண்டும் தான் வாழ்க்கையை நடத்தும் என்று சொல்லியிருக்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.